இயக்குனர் நெல்சனால் பறிபோன ரஜினி திரைப்படம். 12 நடிகர்கள் நிராகரித்த மெகா ஹிட் திரைப்படம். ரஜினிக்கே நோ சொன்ன ஜெயலலிதா ஆவேச லெட்டர். ரஜினிக்கே நோ சொன்ன ஜெயலலிதா ஆவேச லெட்டர். ரஜினியை உச்சத்திற்கு தூக்கிவிட்ட படங்களில் ஒன்று பில்லா. இதில் ரஜினிக்கு ஜோடியாக ஸ்ரீபிரியா நடித்திருப்பார். ஆனால் முதலில் அந்த வாய்ப்பு ஜெயலலிதாவுக்கே கிடைத்திருக்கிறது. ஆனால் அதை அவர் மறுத்துவிட்டார். மேலும் தான் சினிமா வாய்ப்புக்காக காத்திருப்பதாக செய்தி வெளியிட்ட பத்திரிகைக்கு கோபமாக கடிதம் எழுதிய ஜெயலலிதா, ரஜினிக்கு நாயகியாக நடிக்கும் வாய்ப்பை மறுத்தவள் நான் என குறிப்பிட்டுள்ளார் அந்த கடிதத்தில் ஜெயலலிதா. 12 நடிகர்கள் நிராகரித்த மெகா ஹிட் திரைப்படம். நடிகர் சூர்யாவின் கேரியரில் மிக பெரிய வெற்றி பெற்ற படங்களில் ஒன்று கஜினி. இந்த திரைப்படம் அவரிடம் வருவதற்கு முன்பு இயக்குனர் முருகதாஸ் அஜித், மாதவன், மகேஷ் பாபு என 12 நடிகர்களிடம் கூறியுள்ளார். அஜித் இப்படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டு மிரட்டல் என்ற பெயரில் படம் தொடங்கியது. ஆனால் ஒரு சில காரணங்களால் படம் கைவிடப்பட்டது. அதன் பிறகு சூர்யா நடிப்பில் ரூபாய் 7 கோடி பட்ஜெட்டில் தயாரான இப்படம் ரூபாய் 50 கோடி வசூலை அள்ளி சாதனை படைத்தது. இயக்குனர் நெல்சனால் பறிபோன ரஜினி திரைப்படம். வெங்கட் பிரபு. ரஜினிகாந்தை இயக்கும் வாய்ப்பு நெல்சனால் கை நழுவி போனதாக இயக்குனர் வெங்கட் பிரபு தெரிவித்துள்ளார். ரஜினியிடம் ஒரு கதை சொல்லி அவருக்கு பிடித்து போகவே சூப்பர் ஸ்டாரை வைத்து படம் இயக்குவது உறுதி என்று நினைத்ததாகவும், ஆனால் கடைசி நேரத்தில் அந்த வாய்ப்பை நெல்சன் பெற்றுவிட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். இதனால் அப்செட் தான் என்றாலும் நெல்சனுக்கு கிடைத்ததில் மகிழ்ச்சி என தெரிவித்துள்ளார் வெங்கட் பிரபு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.